ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவையிலே இந்த கீசு கீசன் எங்கும் என்ன தொடங்கக்கூடிய ஏழாவது பாசுரத்திலே நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ என்ன ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். அதிலே கேசவன் என்கிற திருநாமத்தை எடுத்துக்கொண்டு இன்னைய தினம் நாம் அனுபவிப்போம். கேசவன் என்கிற திருநாமத்துக்கு என்ன அர்த்தம்? கேசவஹா கிளேச நாசனஹான்னு சொல்லுகிறார்கள் நம்முடைய பெரியோர்கள். அப்படி எம்பெருமான் கேசவன் நம்முடைய துன்பங்களை எல்லாம் போக்குகிறான். அவன் அடியார்களுக்கெல்லாம் எது துன்பம், எது கிளேசம்னா அவனை பிரிந்திருத்தல் தான் கிளேசம். அவனிடத்துல கைங்கரியம் செய்ய பெறாதிருத்தலேதான் கிளேசம். அந்த கிளேசத்தை போக்க வேணும்னா அந்த கைங்கரியத்தை அவனிடத்திலிருந்து பிரார்த்தித்து பெற வேணும் அல்லவா? அப்படி அந்த கைங்கரியத்தை பிரார்த்தித்து பெறுதல், அவனுக்கே கைங்கரியத்தை பண்ணுதல், இதுதானே இந்த திருப்பாவைங்கிற திவ்ய பிரபந்தத்தினுடைய சாரமாகவே அமைந்திருக்கிறது. அப்படி அந்த எம்பெருமான் நம்முடைய கிளேசங்களை போக்குகிறான். அடுத்தபடியாக இந்த திருநாமத்துக்கு அர்த்தம்னு இந்த பிரம்மாவுக்கும் ருத்ரனுக்கும் நிர்வாககன் என்று ஹரிவம்சம்னுங்கிற கிரந்தத்திலிருந்து நாம் அறிகிறோம். அந்த கிரந்தத்திலே ருத்ரன் எம்பெருமான போற்றக்கூடிய ஒரு ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. கோ பிரம்மேதி சமாக்கியாதம் ஈசோகம் சர்வதேகினாம் ஆவாம் தவாங்கே சம்பூதௌ தஸ்மாது கேசவநாமவான். ருத்ரன் தானே எம்பெருமான குறித்து சொல்லுகிறான். கஹா, அந்த ககாரத்தால் அறியப்படக்கூடியவரான பிரம்மாவும் ஈசன் அறியப்படக்கூடியவனான நானும் தேவரீருடைய திருமேனியிலிருந்து வந்தவர்கள், தேவரீருடைய திருமேனியில இருக்கிறவர்கள். அதனால எங்களுக்கெல்லாம் நிர்வாககராக தேவரீர் எழுந்தருளி இருக்கிறதுனாலே உமக்கு கேசவன் என்கிற திருநாமமானது உண்டாயிருக்கிறது என்று இப்படி அந்த ருத்ரனானவன் தெரிவிக்கக்கூடிய வார்த்தை. அப்ப பிரம்மருத்ராதிகளுக்கு நிர்வாககனாக இருக்கக்கூடியவன் அப்படிங்கிற அர்த்தமும் இந்த திருநாமத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அடுத்தது திருவாய்ப்பாடியிலே கண்ணபிரான் எழுந்தருளி இருந்த காலத்திலே குதிரை வடிவம் கொண்டு வந்தவனான கேசி என்கிற அரக்கன், அவனை எம்பெருமான் வதம் செய்தான் என்பது சரித்திரமாயித்தே. அப்படி அந்த கேசிய வதம் செய்ததினாலே கேசவன் என்று கண்ணனுக்கு ஒரு திருநாமம் ஏற்பட்டது. இந்த கேசவ நாமத்துக்கே மூணு விதமான அர்த்தங்களை பார்த்துட்டோம். சரி, இப்ப கடைசியா சொன்னேனே, கேசிங்கிற அந்த குதிரை வடிவத்தோடே வந்த அசுரன், அவனை கண்ணன் வதம் செய்தான் என்று. அப்போ இந்திரியாணி ஹயான்யாஹு என்று தெரிவிப்பார்கள் நம்முடைய பூர்வர்கள். அப்ப இந்திரியாணி நம்முடைய உடல் இந்திரியங்கள்லாம் இருக்கே, இவைகளே ஹயான்யாஹு, இவைகள்லாமே ஒரு குதிரைன்னே சொல்லலாம். ஒரு ஒரு இந்திரியமும் ஒரு ஒரு குதிரை போலே. ஏன்னா தரிகட்டு போய் திரியக்கூடிய குதிரைகளை கண்ணனாகிற சாரதி அவன் வந்து வழி நடத்தினால்தானே இந்த தேகத்துல ஆத்மான்னு உட்காண்டிருக்கானே ரதி, அர்ஜுனனுடைய ஸ்தானத்துல ரதி ஒருத்தன் உட்காண்டிருக்கானே, அவன் நன்னாக அந்த சாரதியாகிற கண்ணனுடைய உபதேசங்களை கேட்டுக்கொண்டு தன்னுடைய வாழ்விலே செயல்பட முடியும். அப்படி ஆச்சரியமாக நம்முடைய இந்திரியங்களை எல்லாம் வசப்படுத்தி வைத்திருக்கிறவன் எம்பெருமான். அதனாலேதான் அத்தை காட்டுறதுக்காகத்தான் குதிரை வடிவத்தோடு வந்த அசுரனை நலிந்தது. இப்படி அதனாலேயும் எம்பெருமானுக்கு கேசவன் என்கிற திருநாமம் விசேஷமாக இந்திரியங்களுக்கெல்லாம் அவைகளையெல்லாம் நிர்வகிக்கிறவன்ங்கிறதால ஹிருஷிகேசன், ஹிருஷிகங்கள்னா இந்திரியங்கள், அவைகளுக்கெல்லாம் நிர்வாகனாய் இருக்கிறதுனாலே கண்ணனுக்கு ஹிருஷிகேசன் என்கிற திருநாமமும் உண்டாயிருக்கிறது. அப்படி இந்த பாசுரத்தில இருடிகேசன் ஹிருஷிகேசன் என்கிற திருநாமத்தினுடைய பிரஸ்தாபம் ஏற்படலைனாலும் இந்த கேசிங்கிற அசுரனை வதம் பண்ணின எம்பெருமான் அந்த கேசியானவன் ஒரு குதிரை என்பதாக கொண்டு அதுக்கேத்தா போல ஒரு பிரமாணம். இப்படி இந்திரியங்கள்லாம் குதிரைகளைப் போலே அவைகளையெல்லாம் நன்னாக நிர்வகித்து அவைகளையெல்லாம் நல்வழியில செலுத்தக்கூடிய சாரதியாக பார்த்த சாரதி கண்ணன் எழுந்தருளி இருக்கிறான் என்பதாகவும் நாம் ஒருவாறு அனுபவிக்கிறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.